வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையத்தில் உள்ள UIT கல்லூரி வளாகத்தில் அண்ணா பல்கலையின் 11வது மண்டல அளவிலான கால்பந்து போட்டிகள் இன்று துவங்கின. போட்டியில் அண்ணா பல்கலைக்கழகம் உட்பட 17 கல்லூரிகளைச் சேர்ந்த அணிகள் பங்கேற்றன. போட்டிகள் நாக் அவுட் முறையில் நடத்தப்பட உள்ளது. இன்று நடந்த முதல் போட்டியில் KGISL அணி வெற்றி பெற்றது. இரண்டாவது போட்டியில் கோவை அரசு தொழில்நுட்ப கல்லூரி அணியும், மூன்றாவது போட்டியில் குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரி அணியும், நான்காவது போட்டியில் UIT கல்லூரி அணியும் வெற்றி பெற்றன. போட்டிகள் 5ஆம் தேதி வரை தொடர்ந்து நடக்கிறது. நாளை பெண்களுக்கான டேபிள் டென்னிஸ் போட்டிகள் நடக்கிறது. போட்டிக்கான ஏற்பாடுகள் கல்லூரி நிறுவனர் சண்முகம் தலைமையில் நடைபெற்றது.
சேலம் மாவட்டம் ராமநாயக்கன்பாளையம் ஊராட்சியைச் சேர்ந்தவர் செந்தில், இயற்கை விவசாயி. இவரது மகன் அபிஷேக், வயது 15. பெத்தநாயக்கன்பாளையம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். சைக்கிளில் பள்ளிக்குச் செல்லும் அபிஷேக் தினமும் 7 கிலோமீட்டர் தூரம் செல்ல 45 நிமிடங்கள் ஆகியுள்ளது. இதனால் வகுப்பிற்கு தாமதமாக செல்லும் சூழல் ஏற்பட்டுவிட்டது. இதன் காரணமாக தனது சைக்கிளில் பேட்டரி மோட்டார் பொருத்தி அதை உபயோகிக்க முயற்சி செய்துள்ளார்.
சரி, எங்கள் அப்பா எங்கள் தாத்தா சின்ன இது மோட்ரு வேலை பார்ப்பாங்க. அதனால் பக்கத்தில் உட்காந்து பார்க்கும்போது நம்மளும் எனக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு, ஏன் நாமளே ஒரு எலக்ட்ரிக் சைக்கிள் ரெடி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. சரி, நாமளே ஒரு சைக்கிள் ரெடி பண்ணலான்ட்டு ரெடி பண்ணேன். இப்போ இது ரெடி பண்ணதுனால எனக்கு ஸ்கூலுக்கும் போயிட்டு வர்றதுக்கு டைம் கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி நல்லா படிச்சுட்டு இருக்கிறேன். இப்போ இதில் யூஸ் பண்ணியிருக்க மோட்ரு பார்த்தீங்கன்னா 2800 RPM, 24 volt, 250 watts. அதுக்கு பேட்ரி என்னதுன்னா 24 volt 12 ampere battery use பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி ஃப்யூச்சரில் நான் வந்து 12th 10th முடிச்சுட்டு 11th போகிறதுக்கு சயின்ஸ் குரூப் எடுத்து இந்த மாதிரி நிறைய நான் கண்டுபிடிக்கணும். அதான் என் இது ஆர்வம்.
தந்தையின் உதவியுடன் ஒரு வருட முயற்சிக்கு பின்னர் 2800 RPM வேக மோட்டாரை பொருத்தி தனது சைக்கிளை வெற்றிகரமாக வடிவமைத்துள்ளார் அபிஷேக். இதில் 30 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்ய 3 மணி நேரம் சார்ஜ் செய்ய வேண்டியுள்ளது.
இது சைக்கிள் பார்த்தீங்கன்னா இப்போ ஓல்டு சைக்கிள் தான் இதில் எடுத்து ரெடி பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி திங்ஸ் ஒரு ரெண்டு பேட்ரி மோட்ரு மட்டும் தான் புதுசு, மீதி எல்லாமே பழைய திங்ஸ் வச்சு தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்டு, ஹார்னு, பிரேக் பிடிச்ச பிரேக் லைட்டு எல்லாமே வந்துடும். அதனால் நம்மளுக்கு வந்து சேஃப்டியாக ஒரு பிரேக் லைட் இருக்குன்னா நம்மளுக்கு சேஃப்டியாக நைட் டைமில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே நம்ம ஹெட்லைட் யூஸ் பண்ணியிருக்கலாம். பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் சார்ஜ் போட்டிங்கன்னா 30 கிலோமீட்டர் போகும். ஒரு நாளைக்கு இதுக்கான சார்ஜஸ் செலவு பார்த்தீங்கன்னா ₹1 தான் ஆகுது. அதனால இப்போ பெட்ரோல் பைக்கோட இது ஈக்குவல் பண்ணால் இது எவ்வளோ பெட்டராக இருக்குது.
தான் கண்டுபிடித்த பேட்டரி சைக்கிளில் 7 கிலோமீட்டர் தூரத்தை 15 நிமிடங்களில் சென்று சாதனை படைத்தார். நேற்று தினமலர் வெப் டிவியில் இந்த செய்தி ஒளிபரப்பானது. இதனைத் தொடர்ந்து அமைச்சர் மகேஷ் தனது எக்ஸ் வலைதளத்தில் மாணவரை பாராட்டியுள்ளார். மேலும் அபிஷேக்கிடம் போனில் தொடர்பு கொண்ட அமைச்சர் மகேஷ் வாழ்த்து தெரிவித்தார்.
ஹலோ.
ஹலோ.
சொல்லுங்க சார்.
ஹலோ அபிஷேகா.
ஆ ஆமாங்க சார். Good evening sir.
தம்பி, குட் ஈவினிங் தம்பி. நான் அன்பில் மகேஷ் பேசுகிறேன்ப்பா.
ஆ சொல்லுங்கள் சார்.
பார்த்தேன் உங்கள் செய்தி பார்த்தேன். 10th படிக்கிறீங்களா?
ஆ ஆமாங்க சார்.
ஸோ ஹாப்பிப்பா, ரொம்ப பெருமையாக இருக்குது உங்களோட கண்டுபிடிப்பை பார்க்கும்பொழுது.
தேங்க்யூங்க சார்.
ஆல்மோஸ்ட் நம்ம பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு ரோல் மாடல் மாதிரி பற்றி இருக்கிறீங்க நீங்கள்.
ஓகேங்க, தேங்க்யூங்க சார்.
நல்லா இந்த மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுங்க, இன்னோவேட்டிவாக பண்ணுங்க.
ஓகேங்க சார்.
ஏன்னா இப்போ இந்த நியூஸ்லாம் பார்க்கும்போது நம்ம சிஎம்மும் சரி, நம்முடைய டெப்டி சிஎம்லாம் அவங்களாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க.
ஓகேங்க சார். Thank you.
ஏன்னா இப்போ உங்களை மாதிரி பிள்ளைங்க தான் நமக்கு தேவை. நமக்கு நல்லா நல்லா இது படிங்க.
ஓகேங்க சார்.
நீங்கள் ஆசைப்படுற மாதிரியே சயின்ஸ் குரூப் எடுங்க 11th.
ஓகேங்க சார்.
நீங்களும் ஏதாவது சஜஷன் சொல்றதா இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம we can do that in the school.
ஓகேங்க சார்.
சரிப்பா, டேக் கேர்ப்பா. பேரண்ட்ஸ் எல்லாத்தையும் கேட்டதா சொல்லுங்க.
ம் ஓகேங்க சார்.
நல்லா பண்ணுங்க, நல்லா படிங்க.
ஓகேங்க.
ஆல்.
தமிழ்நாடு மின்வாரியங்களுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டி கோவை PSG மருத்துவக் கல்லூரி மைதானத்தில் நடந்து வருகிறது. நேற்று துவங்கிய போட்டிகள் நாளை வரை நடக்கிறது. கோவை மண்டல மின்வாரிய தலைமை பொறியாளர் சுப்புராணி வரவேற்றார். தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தின் DGP Pramodkumar போட்டியை துவக்கி வைத்தார். போட்டியில் தமிழ்நாடு, தெலங்கானா, ஆந்திரா, சத்தீஸ்கர், அசாம், ஒடிசா, டெல்லி, உத்தரப்பிரதேசம், கர்நாடகா என 10 அணிகள் விளையாட உள்ளன. முதல் நாளான நேற்று தெலங்கானா, ஆந்திரா அணியும் உத்தரப்பிரதேசம், கர்நாடகா அணியும் மோதின. சி மைதானத்தில் உத்தரப்பிரதேச அணியும் கர்நாடகா அணியும் மோதின. இதில் உத்தரப்பிரதேச அணி 8.2 ஓவர்களில் 10 விக்கெட் இழப்புக்கு 32 ரன்களை எடுத்தது. அடுத்து களமிறங்கிய கர்நாடகா அணி 11 ஓவரில் 3 விக்கெட் இழப்புக்கு 33 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. ஏ மைதானத்தில் தெலங்கானா, ஆந்திரா அணிகள் மோதின. முதலில் பேட்டிங் செய்த ஆந்திரா அணி 20 ஓவர்களுக்கு 4 விக்கெட் இழப்புக்கு 123 ரன்கள் எடுத்தது. அடுத்து களமிறங்கிய தெலங்கானா 18.1 ஓவரில் 10 விக்கெட் இழப்புக்கு 86 ரன்களை எடுத்து தோல்வியடைந்தது. வெற்றி பெற்ற அணிகளுக்கான போட்டிகள் நாளை ஹிந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மைதானத்தில் நடைபெற உள்ளது. இதில் வெற்றி பெறும் அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட உள்ளன.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த மேல் கவரப்பட்டு பகுதியைச் சேர்ந்தவர் லோகநாதன் 55. உடல்நிலை பாதிக்கப்பட்டு கடலூர் அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் இன்று காலை இறந்தார். லோகநாதனின் உறவினர்கள் அஞ்சலி செலுத்த லோகநாதனின் வீட்டிற்கு வந்தனர். ஃப்ரீசர் பெட்டியில் உடல் வைக்கப்பட்ட நிலையில் அஞ்சலி செலுத்த வந்த உறவினர்கள் ஃப்ரீசர் பெட்டியின் மீது கை வைத்தனர். அப்போது அனைவர் மீதும் மின்சாரம் பாய்ந்தது. மின்சாரம் பாய்ந்து லோகநாதனின் மனைவி 50 வயது சாந்தி, 17 வயது தர்ஷினி, 38 வயது வேம்பு, 50 வயது உமையாள் உள்ளிட்ட 12 பேர் மயக்கமடைந்தனர். பாதிக்கப்பட்டவர்களை அருகில் இருந்தவர்கள் ஆம்புலன்ஸ் மூலமாக பண்ருட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். போலீசார் விசாரிக்கின்றனர்.
தினக்கூலி தூய்மை பணியாளர்களுக்கு முறையான கூலித்தொகை வழங்கப்படவில்லை என கோவை லேபர் யூனியன் சார்பில் செயலாளர் செல்வராஜ் கலெக்டரிடம் மனு கொடுத்தார். 3 ஆண்டுகள் வேலை செய்தாலே நிரந்தர பணி நியமனம் வழங்க வேண்டும். ஆனால் 17 ஆண்டுகளாக வேலை செய்பவர்கள் இன்றும் ஒப்பந்த தொழிலாளர்களாகவே இருக்கும் அவல நிலை உள்ளது. தூய்மை பணியாளர்களை ஒப்பந்த கூலிகளாக வைத்திருக்கும் சவுதர்ன் சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனம் முறையான கூலி கொடுக்காமல் கோடிக்கணக்கில் ஊழல் செய்துள்ளதாக புகார் எழுந்துள்ளது. PF, ESI என 2 மடங்கு அதிக தொகை பிடித்துள்ளனர். மாதத்தில் 30 நாட்களும் வேலை செய்த ஊழியர்களுக்கு வார விடுமுறை தரவில்லை என மனுவில் புகார் தெரிவித்துள்ளனர்.
வருங்கால வைப்பு நிதி PFும் ESIயும் பிடித்தம் செய்வதற்காக பிடித்தம் செய்கிற போது வேலையளிப்பவர், அதாவது ஒப்பந்ததாரர் செலுத்த வேண்டிய பங்கையும் சேர்த்து தொழிலாளர்களிடத்தில் பிடித்தம் செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் 2 மடங்கு பிடித்தம் செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் மட்டும் தொழிலாளர்களுக்கு இந்த 12 மாதங்களில் 12 கோடியே 40 லட்சம் ரூபாய் மோசடி நடந்திருக்கிறது. அதற்கு அடுத்து 30 நாட்கள் வேலை வாங்குகிறார்கள், வார விடுமுறை வழங்கவில்லை, 30 நாள் சம்பளம் மட்டும் வழங்கியிருக்கிறார்கள். வார விடுமுறைக்கான சம்பளம் என்கிற வகையில் 13 கோடி ரூபாய் ஒப்பந்ததாரர் வழங்கவில்லை. அதற்கு அடுத்து அரசாணை 62 படி வழங்க வேண்டிய சம்பள நிலுவை ஏறக்குறைய 12 கோடி ரூபாய் வழங்கவில்லை. மொத்தம் 12 மாதங்களில் இந்த 4000 தொழிலாளர்களிடத்தில் 36 கோடியே 43 லட்சம் மோசடி நடந்திருக்கிறது. இந்த மோசடியின் மீது மாவட்ட ஆட்சியரிடத்தில் புகார் கொடுத்திருக்கிறோம். திரும்பி வசூலித்து தொழிலாளருக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று கோரியிருக்கிறோம்.
மாநகராட்சி ஆணையர் இவர்களை சந்திக்காததால் புகார் கொடுக்க முடியாத அவல நிலை இருப்பதாக செல்வராஜ் வருந்தினார்.
மாநகராட்சி ஆணையரை பொறுத்தவரை தொழிலாளர் பிரதிநிதிகளை சந்திப்பதை தொடர்ந்து தவிர்த்து வருகிறார். மக்கள் குறைதீர்ப்பு முகாமில் மட்டுமே தொழிலாளர் பிரதிநிதிகள் மனு கொடுக்க வேண்டிய அவலம் மாநகராட்சியிலே நீடிக்கிறது. ஏறக்குறைய நிரந்தர தொழிலாளர்களோடு சேர்த்து 6000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றுகிற மாநகராட்சியில் தொழிலாளர் நல அலுவலர் இல்லை, தொழிலாளர் குறைதீர்ப்பு அதிகாரிகள் இல்லை, விசாகா கமிட்டி இல்லை. தொழிலாளர்களின் பிரச்சனைகளை கோரிக்கைகளை நேரடியாக ஆணையரோ துணை ஆணையரோ பரிசீலிப்பதில்லை என்பதுதான் பெரும் குறையாக கண்டுகொள்ளாத புறக்கணிப்பாக இருக்கிறது.
தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் வீடுகளில் பதுக்கி வைத்திருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. மாவட்ட போலீஸ் SP Sivaprasad உத்தரவின் பேரில் போலீசார் சோதனை மேற்கொண்டனர். சோதனையின் போது சுப்பிரமணி என்பவரின் வீட்டிலிருந்து ரகசிய அறையில் 8 மூட்டைகளில் போதைப் பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது தெரிந்தது. ரூபாய் 2 லட்சம் மதிப்பிலான 127 கிலோ போதைப் பொருட்களை தனிப்படை போலீசார் பறிமுதல் செய்து வீட்டின் உரிமையாளர் சுப்பிரமணியை கைது செய்தனர். தலைமறைவாக உள்ள முகமது இப்ராஹிம் என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர்.